வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய பரபரப்பான உங்களுக்கான தகவல்கள். தமிழக மக்களே, வீடு தேடி வரும் புதிய ரேஷன் கார்டுகள். இனி எங்கும் அலைய வேண்டாம், வீட்டிலிருந்தபடியே கைக்கு கிடைக்கும். அரசு வெளியிட்டுள்ள சூப்பர் குட் நியூஸ். இதை பற்றி தகவல்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கீழே ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் ரெகுலராக வீடியோ போடுறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. தமிழக மக்களுக்கு மிகுந்த பயனளிக்கும் வகையில் இனி ரேஷன் கார்டுகள் விண்ணப்பிக்க அரசு அலுவலகங்களுக்கு நேரில் சென்று அலைய தேவையில்லை என்று தமிழக அரசு அறிவித்திருந்தது. புதிய மின்னணு ரேஷன் கார்டுக்கு டபிள்யூ டபிள்யூ டாட் என்ற T N P D S dot G O V dot I N என்ற அரசின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தின் புதிய மின்னணு அட்டை விண்ணப்பிக்கும் என்பதை கிளிக் செய்ய வேண்டும். அதில் ஆன்லைனில் நேரடியாக விண்ணப்பிக்க முடியும். விண்ணப்பத்தில் கேட்ட தகவல்களை நிரப்பி தேவையான ஆதார் ஆவணங்கள், ஏதாவது அடையாள அட்டை, முகவரி சான்று போன்றவற்றை அப்டேட் செய்தால் போதும். விண்ணப்பித்து சமர்ப்பிக்கப்பட்ட முப்பது முதல் நாற்பத்தஞ்சு நாட்களுக்குள் அந்த நிலை குறித்து அரசு தகவல் வழங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய நடவடிக்கை மக்கள் சுமையை குறைக்கும் வகையில், தாம் தவிர்க்கும் வகையில் அமைந்திருக்கும். நன்றி, வணக்கம்.